அல்ஹம்துலில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். ரப்பனா ஜித்னா இல்மா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா ஃபத்தாஹ். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தா யா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அருட்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்களிலிருந்து இந்த இபாதத்தை, இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா லைல், இந்த அத்தியாயம் தொண்ணூத்தி ரெண்டு, இரவு இரவு அப்படிங்கிற ஒரு மீனிங். இது மக்காவில் இறக்கப்பட்டது. இருபத்தி ஒரு வசனங்கள் இருக்கு. இந்த அத்தியாயத்துல அல்லாஹ் தஆலா இரவு பகல் மீது சத்தியம் பண்ணி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஆண் பெண்ணை படைத்தது மீது சத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா எடுத்து சொல்றான். என்ன செய்தி? படியசரம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இரவின் மீது சத்தியமாக, அது மூடி மறைத்துக் கொள்ளும்போது, பகலின் மீது சத்தியமாக, அது ஒளிரும் போது, மேலும் ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக, உண்மையில் உங்களுடைய முயற்சிகள் பலர் பலதரப்பட்டவையாக இருக்கின்றன. எனவே எவர் இறை வழியில் பொருளை வழங்கினாரோ, மேலும் இறைவனுக்கு மாறு செய்வதிலிருந்து விலகி இருந்தாரோ, மேலும் நன்மையை உண்மையென ஏற்றுக்கொண்டாரோ, அவருக்கு இலகுவான வழியில் செல்வ செல்வதற்கு நாம் வகை செய்வோம். எவர் கஞ்சத்தனம் செய்கின்றாரோ, மேலும் தன் இறைவனை பொருட்படுத்தாமல் நடந்தாரோ, இன்னும் நன்மையை பொய்யென நிராகரித்தாரோ, அவருக்கு கடினமான வழியில் செல்வதற்கு நாம் வகை செய்வோம். அவனுடைய செல்வம் அவன் அழிந்து விடும்போது அவனுக்கு என்ன பயன் அளிக்கப் போகின்றது? திண்ணமாக வழிகாட்டுவது எமது பொறுப்பேயாகும். மேலும் உண்மையில் மறுமை மற்றும் இம்மை இரண்டும் நமக்கே உரியனவாகும். எனவே கொழுந்து விட்டெரியும் நெருப்பை குறித்து உங்களை நான் எச்சரிக்கை செய்துவிட்டேன். ஆனால் அதில் யாரும் எரிந்து போக மாட்டார்கள், பெரும் துர்பாக்கியவானைத் தவிர. அவர்கள் பொய்யென மறுத்தார்கள், புறக்கணித்தார்கள். மேலும் அதனை விட்டு தொலைவில் வைக்கப்படுவார் மிகுந்த இரையச்சமுடையவர். அவரோ தூய நிலை அடையும் பொருட்டு தம் செல்வத்தை வழங்குகின்றார். கைமாறு செய்யும் அளவுக்கு எவருக்கும் அவர் நன்றி கடன் படவில்லை. ஆனாலும் அவர் உயர்வு மிக்க தம் இறைவனின் திருப்தியை பெறுவதற்காகவே இதை செய்கின்றார். மேலும் அவரை குறித்து அவசியம் அவன் திருப்தி அடைவான்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். இதுக்குள்ள நிறைய ஹிஸ்டரி, ஆஹ் அந்த இறக்கப்பட்ட வரலாறு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு சூறாவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை இறக்கியிருக்கான். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தனை சத்தியமும் பண்ணி சொல்லக்கூடிய விஷயம்னா உங்களுடைய முயற்சி பலதரப்பட்டதா இருக்கு. நல்ல முயற்சி செல்லக்கூடிய செய்யக்கூடியவங்க நன்மை அடைவீங்க, தீய வழியில போகக்கூடியவங்க தண்டனையை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். யார் வந்து இறைவனுடைய போல வழியில செலவழிக்கிறாரோ அது அவங்களுக்கு அழகான ஒரு விஷயத்த தரக்கூடியதா இருக்கும். நன்மைய உண்மையென்ன ஏற்றுக்கொண்டாரோ, எப்படி யாரு இறைவனுடைய வரல பொழிய பொருளை வழங்கினாரு, மேலும் இறைவனுக்கு மாறு செய்திலிருந்து விலகிக்கிட்டாரு, நன்மையை உண்மையாண்டு ஏத்துக்கிட்டாரு, வசந்த பில் ஹுஸ்னா, இவருக்கு நம்ம அழகான வழியை லேசாக்கி கொடுப்போம். அப்போ சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வழியை ஏற்று அவனுடைய வழியில அழகான முறையில செலவு செய்யக்கூடியவர்களுக்கு உண்மைப்படுத்தின இந்த வகையை உண்மைப்படுத்தி நேர்வழியின்படி ஏற்றுக்கொண்ட மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா அழகான வழியில வாழ்றதுக்கு நம்ம லேசாக்கி கொடுப்போம். அந்த பொறுப்பு நம்மளை சேர்ந்தது அப்படிங்கிறான். ஆனா அதே நேரத்துல யாரு கஞ்சித்தனம் செஞ்சு இறைவன் சொல்றத பொருட்படுத்தாம நன்மையெல்லாம் பொய்ன்னு சொல்றாரோ அவங்களுக்கு கடினமான ஒரு வாழ்க்கையை கொடுப்போம். அப்ப எதை நம்ம தானே தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? அதுக்கு பின்னாடிதான் அல்லாஹ் தஆலா யாருக்கு நாடுறானோ உங்களுக்கு நேர்வழியை கொடுக்குறேன்னு நிறைய இடத்துல சொல்றான். அப்ப நம்மளாம் முதல்ல சூஸ் பண்றோம். அப்போ அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனுடைய செல்வம் அவனுக்கு அழிஞ்சு போயிரும், அதை கஞ்சத்தனம் பண்ணி வச்சிருந்தான், அவனே அழிஞ்சு போகல, அவன் செல்வம் இருந்து என்ன பயனை கொடுக்க போகுது, ஒண்ணுமே கொடுக்காது. அதனால அல்லாஹ்வுக்கு நிராகரிக்கும் போக்க போ போகாதீங்க. திண்ணமா வழிகாட்டுறது நம்ம பொறுப்பு. இன்னாலை லல்ஹுதா, உங்களுக்கு வழிகாட்டுறது நம்ம பொறுப்பு. நம்ம இறை தூதரை கொடுத்துட்டோம், இறை வழிகாட்டுதலை கொடுத்துட்டோம், தேர்ந்தெடுக்கணும்ல நீங்க, அதுக்கான முயற்சி செய்யணும்ல. உங்க முயற்சி எது எதுல எல்லாம் இருக்குது. அப்போ இந்த மார்க்கத்தை அறிஞ்சுக்கிறதுல, அல்லாஹ்வை அறிஞ்சுக்கிறதுல, மறுமைன்ற ஒண்ணு இருக்குங்கிறதுல, இந்த நம்மளுடைய நிலையான வாழ்க்கைங்கிறதுல, அதுலயும் உங்க தேடல் இருக்கணும்ல, அதுலயும் உங்களுடைய முயற்சி இருக்கணும்ல, அதுலயும் உங்களுக்கு நல்ல அழகான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், உண்மையிலேயே மறுமை இம்மை ரெண்டுமே நமக்குரியது. அதனால நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்ப நம்ம எச்சரிக்கை செய்யறோம், கவனமா இருங்க. ஆனா அதுல யாரு எரிஞ்சு போக மாட்டான். யாரு எரிஞ்சு போவா தெரியுமா? துர்ப்பாக்கியவன், பொய் பேசக்கூடியவன், நிராகரிக்கக்கூடியவன், மறுமையை மறுத்தவன். மற்ற இடத்துல எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்படிப்பட்ட துர்ப்பாக்கியவன் தான் அதுல எரிவான். அவன் வந்து பொய்ன்னு மறுத்தான், புறக்கணிச்சான், அதை தொலை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, யார் அதை நம்புனாங்களோ, இறையச்சத்தோட வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கு அந்த நரகத்தை ரொம்ப தூரத்துல வச்சிருவான். ஏண்டா அவங்க தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, அவங்க செல்வத்தை அல்லாஹ்வுக்காக கொடுத்தாங்க, அவங்களுக்கு யாரும் கடன் கொடுக்கணும், அவங்களுக்கு கைமாறு செய்யணுங்கிற தேவை கூட கிடையாது. ஆனா அவங்க அல்லாஹ்வுடைய உவப்ப, ஹப்பத்தை, அன்பை நாடி அவங்க இந்த இதெல்லாம் செஞ்சாங்க. அதனால அல்லாஹும் சுப்ஹானல்லாஹ் என்ன செய்யறான், அவங்கள திருப்தி கொண்டான். வல சௌஃப யர்தா, சுப்ஹானல்லாஹ், இந்த வசனம் ஆஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய விஷயத்துல இறங்குனதுன்னு சொல்லிட்டு நாங்க நம்ம தப்சீர்ல பார்த்தோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அவங்களுடைய நற்பண்புக்கும் அவங்களுடைய இந்த மார்க்கத்தை உண்மைப்படுத்துறதுக்கும் அதன்படி வாழ்றதுக்கும் நம்ம கேட்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு சுப்ஹானல்லாஹ் இந்த மார்க்கத்துக்கு இந்த அல்லாஹுடைய ஆஹ் தீனை ஏற்று செயல்படுறதுல நிலைநாட்டுறதுல இருந்திருக்காங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்களுக்கு வந்து அவங்கள அல்லாஹ் திருப்தி பட்டுக்கிட்டான். யா அல்லாஹ், எங்களுக்கும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய அழகிய வாழ்க்கையை தந்தர்லையா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் உன்னுடைய வசனத்தை உண்மைப்படுத்துகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதன்படி செயல்படுவதற்கு நீ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். இது அழகான முறையில் எத்தி வைப்பதற்கும் கிருபை செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இதை புரிந்து கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் யா அல்லாஹ் அணு அணுவாக பின்பற்றக்கூடிய மக்களாக, உன்னுடைய பொருத்தத்தை பெற்ற மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்க அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.